வெளிநாட்டுல எல்லாம் இப்போ தண்ணி கடலுக்கு நடுவில் கதிரையை போட்டுட்டு இருந்து கொடுப்பினோம்.
ஓ, இது என்ன அந்த டைட்டானிக்கில் நிற்கிறது அதை பார்த்தேன்னு.
அப்படி ஒரு செட்டப் பண்ணி செய்யலாம்.
பூங்கால போனாலும் லவ்வர்ஸ் ஜோடி இருக்குது, நாங்க மட்டும்
காந்தி பார்க், யானைக்கல், கொக்குத்தீவு, தண்ணிக்கு மேலே மிதக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் தான் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
இதுக்குள்ள தூக்கி போட அதை உளுந்து வெட்டிச்சு பறக்கும்.
நெடுந்தீவுல இருக்குது.
நெடுந்தீவில்
எல்லாத்துலேயும் ஒரு கோட்டை ஒன்று கட்டு.
கோட்டை
கோட்டை ஒன்று இருக்குது. காந்தி பூங்காவில் நிற்கிறோம். இருக்காரா?
உங்களை யானையை கூட யானை ஹவுட்டுக்கு உங்களை விடுறதுக்கு இருக்க போடுங்க.
இது நீங்க போடக்கூட ஆடுற காட்டி தான் இப்படி கேட்கு.
இல்ல இல்ல நீங்க போடுங்க.
இல்லை போடு இல்லை. மட்டக்களப்பு ஊருக்குள்ளால போயிட்டு இருக்கிறோம். கல்லடி பாலம் இந்த தண்ணியை வச்சுக்கிட்டு இங்கே அதிக அளவான டூரிஸ்ட் பாயிண்ட்டில் வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அவர் அப்படியே விட்டுட்டு போவோமா? தண்ணிக்குள்ளே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது.
வந்தோடனே ஒரு ஏக்கம், என்ன ஏக்கம்னு தெரியல.
கேட்க தண்ணிக்குள்ளே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அதில் போய் என்னாலும் குடிப்போமே, என்ன குடிக்கிறதுக்கு என்னால் இருக்கா இல்லையா ஒன்றும் தெரியாது.
அதுக்கு என்ன கடல் தண்ணி இருக்காலே குடிப்போம்.
தண்ணியை தான் குடிக்கணும்னு நினைக்கிறேன். சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இதுவும் ஒரு பூங்கா மாதிரி தான் இருக்குது, ஒரு பார்க் அமைப்பு. இங்கே வந்துட்டு நிறைய நண்பர்கள் வந்துட்டு இருந்துட்டு போகிறாங்க. ஃபெமிலியிலும் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனி வளவ மாதிரி நம்மளோட ஸ்ரீலங்காவில் பூங்காக்களுக்குள்ளே போனால் என்ன இருக்கும், லவ்வர்ஸ் ஜோடியில் இருப்பாங்க.
ஓகே, எந்த பூங்கால போனாலும் லவ்வர்ஸ் ஜோடி இருக்குது, நாங்க மட்டும்.
அந்த ஜோடியில் இருக்குது. அதை பார்த்தோன்னே அப்படியே விடாது. அதை பார்த்தோன்னே சரி கடும் கவலை
அதான் சரியா கவலையா கிடக்குது, அதான் ஒரே யோசனையா கிடக்குது. வாப்போம் எல்லா பூங்காக்கும் போவோம், எங்கேயாவது ஒரு பூங்காவில மாட்டாங்களா?
அவருக்கு. ஓ மாட்டாவளை இருக்கும் வேணே. அடுத்தது இன்னும் இருக்குது. இது புதுசாக தான் உருவாக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்துட்டு அவங்களோட டூரிசத்துக்கான ஒரு பேக்கேஜ் போட்டிருக்கிறாங்க. காந்தி பார்க், யானைக்கல், Kokkuthivu, light house beach, white bridge, Kalladi bridge, eco park, Batticaloa fort, east lagoon, light house, இதெல்லாமே எஸ் இதெல்லாம் வந்துட்டு பெட்டிக்கோலோட இதுகள் தான் டூரிஸ்ட் பிளேஸ்.
பட்டிக்குலர் டூரிஸ்ட் பிளேஸ்
சரி வாங்க.
வாங்க போவோம்.
ரைட், நாங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
என்னென்ன ஸ்பெஷலான்னு பார்ப்போம்.
வாங்க உள்ளுக்கு போ.
வாரம் போங்க வாரம்.
ஸோ இந்த இது வந்துட்டு சரியாக இந்த தண்ணிக்கு மேலே மிதக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் தான் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது பாரு. ஸோ நாங்கள் உண்மையாலுமே தண்ணிக்கு மேலே தான் நிற்கிறோமா அப்படின்றாப்புல இருக்குது. எனக்கு இதை பார்க்க கிட்டவா அட்டை பண்ணையில் வந்து நடந்த அந்த ஃபீலிங் தான் வருது. ஆனால் அந்த அட்டை பண்ணையில் நடக்கக்குள்ளே வந்து ஃபுல்லாக ஆடிச்சு. பட் இது அப்படியே கடும் ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படி சொல்லுது, என்ன சொல்லுது இடம்
சட்டப்படி என்ன
ஸ்ட்ராங்கா இருக்கு.
நல்லா இருக்குதுன்னு?
சில இடத்துல முயற்சி செய்திருக்கீங்கன்னா ஆனால் அது அலைன்ற தாக்கத்தால உடைஞ்சிரும். சில இடத்துல நல்ல ஸ்ட்ராங்கான பேஸ்
ஆஹா, இது வந்துட்டு கிட்டத்தட்ட செஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் போன வருடம் வந்த டைமில் இது இருக்கலை, இந்த இடத்துல இது இருக்கலை.
இது இல்லை படத்துல
இப்போ புதுசாக செஞ்சுருக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே தான் நிற்கிறோம் மக்கள்.
தண்ணி கூடினதால கொஞ்சம் நல்லா இருக்கேனே,
இங்கே நல்லா இருக்குதோ? இன்னும் கொஞ்சம் கூட்டி நான் மேலுக்கு வந்துடும் போல தண்ணி.
மேலுக்கு வந்துடும் போல இருக்கு.
ஆ
ஆனா அந்த மீனெல்லாம் பிடிச்சிக்கிறீங்க, அதான் இருக்கு பாருங்க.
அது நல்லா இருக்கும். வெளிநாட்டுல எல்லாம் இப்போ தண்ணி கடலுக்கு நடுவில் கதிரையை போட்டுட்டு இருந்து கொடுப்பினோம். அப்படி ஒரு செட்டப் ஒன்று செய்யலாம்.
அப்படி ஒரு செட்டப்பும் செய்யலாம்.
நைட் வியூ நல்லா இருக்கு, நிறைய லைட் இருக்கு.
என்ன அங்கே வெளிநாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காடெல்லாம் வந்து குட்டி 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 மீன்கள் வந்து கடிக்கும்.
இங்க முதல்ல வந்து
இங்கே முதல்ல வந்து கடிக்கும். அவ்வளோ வேறு ஒன்றும் இல்லை.
இந்த ஜெல்லி fish வந்துருக்கு. என்ன இருக்கு?
எங்கே
நானும் முதலைய காட்ட போறீங்களாக நினைச்சேன்.
ஜெல்லி fish தான் அது, உயிரோடு தான் இருக்கு. உயிரோடு தான் இருக்கிறது. இங்கே பாருங்க, இங்கே எப்படி போயிட்டு இருக்கிறது?
உயிரோட இருக்காது.
போயிட்டு
ஏன் வெறுட்டு நீங்க அதில்
நெஸ்காஃபி இருக்கா?
நான் வரல, குயிக்காக பறந்துட்டு.
கிட்ட போய் பயப்படுத்திட்டீங்க. நான்
காஃபி இருக்கா?
ம் டீ இல்லை இல்லை, நெஸ்காஃபி கலந்தா பிள்ளைங்க. அடுத்தது இதோட அமைப்பு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு படகு தான் இங்கே. ஸோ அப்படியே கிரிக்கிட்டு போகிற அவ்வளோ ஒரு படகு தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு படகுற அமைப்புலாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
கேப்டனுக்கு வேறயா? கேப்டனுக்கு வேறயா?
இல்லை இல்லை, நீங்கள் கேப்டனுக்கு இப்போ நாங்கள் கேப்டனாக இருந்தால் அந்த ரெஸ்டாரண்ட் அந்த இடத்துல இருக்கும். நீங்கள் கேப்டனாக இருந்தால் கடலுக்குள்ளே என்ன செஞ்சிடும், போயிடும்.
இங்க பாத்தீங்களா, இது ஒரு படகு ஷேப்ல அடிச்சு வைக்கிறாங்க. முன்னுக்கு கூரா இப்படி அந்த இதெல்லாம் போட்டு.
இது ஃபஸ்ட் இருந்து இப்போ கண்டுபிடிக்கிறீங்களே.
இப்பதான் கண்டுபிடிக்கிறா பாத்தீங்களா?
பரவாயில்ல, ரெண்டு விஷயம் வருவா. அலசினி ஒரு கடுவர் ஃபீல். உங்களுக்கு ஒரு ஆள் இல்லையே இவனத்தை கூட்டி கதை வைக்கிறதுக்கு.
அந்த டைட்டானிக்கில் அந்த அலஸ்தீன் என்ன என்ன அந்த டைட்டானிக்கில் நிற்கிறது.
அலஸ்டின் ஒரு சோடிய பிடிக்கணும்.
ரைட்.
அலஸ்டின்
ஸோ அப்படி எங்களை இப்படித்து வந்துட்டு படகு சேவை இருக்குது, இன்னும் இருக்குது. அந்த படகுல நின்றும் இதுக்கு வந்துட்டு பேக்கேஜ் போடுவாங்க. அதில் வந்து நீங்கள் இந்த இடத்த வந்துட்டு ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம். ஸோ இது புதுசாக செஞ்சிருக்கிறதால நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ தெரியாமல் இருக்கும். ஸோ இடத்த வந்துட்டு சரியாக லொக்கேஷனை மென்ஷன் பண்ணிக்கொள்கிறோம். நம்மளோட ஒல்லாந்தர் கோட்டை, டச்சு காலத்தில் கட்டப்பட்ட ஒல்லாந்தர் கோட்டை இருக்குது. தற்பொழுது வந்துட்டு பெட்டிகளோட மாவட்ட செயலகமாக இருக்குது. அந்த இடத்துல இருந்து அப்படியே நீட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு நெஸ்காஃபி ஒன்று குடிச்சிட்டு படகு சேவை ஆரம்பிப்போம். என்ன படகுல போகிறதா?
இல்ல போயில பச்சை ஜல்லி இல்ல, ஆட்டோல போவோம், ஆட்டோல போவோம்.
போகலையா? ரைட். அப்போ படகு சேவை ரத்து, ஆட்டோ ரைட் ரைட்.
போன் அடிக்கியா? போன் அடிக்கியா ஒரு ஆளுக்கு?
பாருங்க பின்னால வள்ளத்துல போயினா மாமாக்கள்.
மாமா எங்க பயணம்?
மீன் இருக்கா இல்லையா?
மீனோடு சிக்கலையா?
எங்கட நாட்டு ஜாக் ஸ்பேரோக்கள் போயிட்டு இருக்கிறாங்க.
ஐயா வீடு ஒண்ணுதாங்க. சும்மா நகைச்சுவை
ஐயா திருப்புறாரு.
வலிச்சு வலிச்சு கொண்டு போய் நம்ம இங்கே தான் மாறணும் போல.
இல்லை இல்லை போகிறாங்க. சரி, அடுத்ததாக நாங்கள் வந்துட்டு முதல் முதல்ல வந்து அவங்க பார்க்கணும் எதுன்னு சொல்லி கேட்டுருந்தாங்கன்னு சொன்னால் ஒல்லாந்தர் கோட்டை, மட்டக்களப்பில் இருக்கிற ஒல்லாந்தர் கோட்டை வந்துட்டு பார்க்கணும் மட்டும் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். ஸோ முன்னாடியே வந்துட்டு இங்கே ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. அந்த புக் மாதிரி ஒரு அமைப்பில் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த காலத்துலேயே கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பெரிய மதில் சுவரை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நண்பர்கள் வேக வேகமாக உள்ளுக்கு போயிட்டாங்க. நான் தான் கடைசியாக போயிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாவட்ட செயலகம் வந்துட்டு இந்த இடத்துல தான் இருக்குது.
ரைட், என்ன இருக்குது டூரிசம் இன்ஃபர்மேஷன் சென்டர். இவர்கிட்ட வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான டூரிசத்துக்கான இந்த மட்டக்களப்புக்குரிய இன்ஃபர்மேஷன் விஷயங்களை வந்துட்டு இவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம், சொல்லுவாங்க. இனி ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியுமே, எங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் எல்லாம் நாங்கள் சுற்றி பார்ப்போம். ஸோ அங்கே இங்கே வந்துட்டு ஒரு அந்த டைமில் வந்துட்டு கட்டப்பட்ட ஒரு கோவில் அமைப்பும் இருக்குது. ஸோ இதால் தான் நாங்கள் மேலுக்கு ஏறி போகணும். மேலுக்கு ஏறி போனால் தான் கோட்டோட முழு அமைப்புகளையும் நாங்கள் பார்க்கலாம். இந்த கோட்டோட ஸ்பெஷல் என்னென்னு சொல்லி பார்த்தா, இந்த பாயிண்டிலிருந்து நாங்கள் பார்க்கக்குள்ள அந்த மட்டக்களப்போட அந்த மிக முக்கியமான அந்த பாலம் சொல்லுவாங்க தெரியும் தானே, கல்லடி பாலம்.
கல்லடி பாலம்
அந்த பாலத்தில் வியூ பாயிண்ட்டை வந்துட்டு இந்த இடத்துல வந்து நாங்கள் அழகாக பார்த்து கொள்ளலாம். ஸோ அப்படியே நீங்கள் எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழை மரங்களும் வந்துட்டு வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒல்லாந்தர் காலத்தில்
போல பெருசா இருக்கு.
நாடின வாழை மரமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படி தானே?
அப்படிதான்.
அதை அப்படியே தொடர்ச்சியாக வளர்த்துட்டு வாராங்களாம் என்று சொல்லி அலஸ்தீன் சொல்கிறார். அலஸ்தீன் அப்படித்தான் சொல்கிறார். இங்கே பாருங்க, இது என்ன மச்சான் இது?
ஸ்ரீலாங்கி.
பீராங்கி, ரைட். இதுதான் இந்த
இந்த பீரங்கி குண்டு வச்சு அடிக்கிறது என்ன பின்னால் அடைச்சி வச்சிருக்கேன் குண்டு வைக்கிறது.
எப்படி சாமான் சொன்னா இதுக்குள்ளால தூக்கி அப்படியே போடுற, இதை தூக்கி இதுக்குள்ள போட்டு,
தூக்கி பார்க்குறேன் என்னென்ன? ரஜிபா மட்டும் நினைச்சிட்டு எல்லாம்
இதுக்குள்ள தூக்கி போட்டா, இதுக்குள்ள தூக்கி போட்டா அதை உளுந்து வெட்டிச்சு பறக்கும்.
அப்படியே பறக்கும்.
புது அந்த நானி படம் பார்த்து நீங்களே, நானி படம் அதுல காட்டுவாங்க தெரியுமே.
எது? ஓ ஓ ஓ
கடைசியில அந்த என்னது இல்லையான்னு கொண்டு போடும்.
ஓ போடும், இதுக்குள்ளாம போடும்.
அதான் அதான் அதுதான் சாமான்.
ரைட். அதான் இங்கேருந்து எதை சுடுறேன்ட்டு தெரியும் தானே. எங்கே எதுக்கு சுட்டிருக்காங்க இங்கேருந்து தெரியாது.
கல்லடி பாலத்துக்கு.
கல்லடி பாலத்துக்கு சுட்டிருக்கிறாங்க. என்ன இப்படி கோட்டைகள் வந்துட்டு போய் பார்த்த சந்தர்ப்பங்கள் உண்டா ஜெரி?
இரும்பு தான் என்ன?
ஓ, யாழ்ப்பாணம் கோட்டை இருக்கு, அந்த அளவு கோட்டை இருக்கு யாழ்ப்பாணம் கோட்டை.
ஆஹா,
நெடுந்தீவுல இருக்குது. என்னண்ணா
நெடுந்தீவில்
எல்லாத்துலயும் ஒரு கோட்டை ஒன்று கட்டி
கோட்டை
கோட்டை ஒன்று இருக்குது. எங்களெல்லாம் எப்படாப்பா நெடுந்தீவுக்கு கூட்டிக்கு போகிறீங்க?
நீங்க யாழ்ப்பாணம்
ஆ, வந்தால் மட்டும் போதும் என்ன?
நீங்க வந்தா மட்டும் போதும்.
ரைட், பார்த்துக்கோங்க மக்களே, வந்தால் மட்டும் போதுமா? சரி, அப்படியே எங்களையும் வந்து நிறைய டூரிஸ்ட், அதாவது உள்ளூர் ஆட்கள் வந்துட்டு பார்த்துட்டு நிற்கிறாங்க. இப்படி ஒரு ரவுண்ட் தான் என்ன, இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சிட்டோம்னு சொன்னால் கோட்டை வந்துட்டு முடியுது.
அப்படியே போயிட்டு டூ மச் பீப்புள்ஸ்.
ஓ, இங்கேயும் கொஞ்சம் பேர் ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து இதை பார்க்கணுமென்று சொல்லி வராங்க. என்ன அதனால் வந்து நிறைய மக்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்து போகிறது.
ஒல்லாந்த காலத்து காகத்தை பார்த்தீங்களா? ஒல்லாந்த காலத்து காகம் காகம்
ஒல்லாந்தர் காலத்து காகமும் இந்த இடத்துல இருக்குது.
அதான் பறக்காம நிக்குது.
இங்கே போயிட்டு
கடைசியில எடிட் பண்ணேக்கு ஜோசிப்பிக்கலாகும், எடிட் பண்ணேக்கு ஜோசிப்பிக்கலாகும் இதெல்லாம்.
இல்லையே, நான் சொல்லலையே, காகத்தை சொன்ன நீங்கள், வாழை மரத்தை சொன்ன நீங்கள். ஸோ இப்படித்தான் முசுபாத்தியா கதைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்கிறதான் இல்லையா?
அது சரி.
அந்த இடத்துல தான் எங்களோட வாகனத்தை நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு மேலுக்கு கோட்டைக்கு வந்திருக்கிறோம்.
இதில் வந்து இந்த கோட்டையோட ஸ்பெஷல்களாக இதையும் எடுத்துக்கொள்ளலாம். உயரமான இடம் என்று சொன்னாலும் அதிகளவான மரங்களை வச்சிருக்கிறாங்க. அதிகளவான மரங்கள் இருக்கக்கூடிய இடமா இருக்குது. என்ன போவோமா நாமே?
போ
நல்லா இருந்துச்சா கோட்டை? சுவாரஸ்யமாக இருந்துச்சு.
ஒல்லாந்த காலத்து கொய்யாக்கா.
கொய்யாக்கா
உங்களோட அண்ணா அடுத்து இன்னொரு சண்டை பிடிக்க மாட்டாங்க.
ரைட். என்ன இந்த வாராங்க உள்ளூர் மக்கள் வந்துட்டு பார்த்துட்டு வராங்க.
உங்களை அண்ணா அவளுக்கு கேட்பாரு எங்களை இல்லை.
மாத்தளையிலேருந்து வந்திருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க நாங்கள் நகருவோம். கடைசியாக நாங்கள் கீழுக்கு வந்துட்டோம். வந்ததும் வந்துட்டு
கல்லு
மரக்குத்தி
சக்கீப் வந்து இந்த ஒல்லாந்தர் காலத்துலேருந்து உருவாக்கப்பட்ட இந்த இதை பார்த்து ஒரு விஷயம் சொன்னார்.
இந்த உடுப்பு கழுவாங்க இதுல,
என்ன செய்கிறதுக்கு?
உடுப்பு கழுவுற அந்த அங்கால கண்ணி தானே.
உடுப்பு கழுவுறதுக்கு. என்ன பாருங்க, கடைசியாக ஒல்லாந்தர் செஞ்ச இந்த கல்லை எதுக்கு மாற்றிட்டார் அலஸ்தீன்?
முதல்ல என்ன
உடுப்பு கழுவுறதுக்கு மாற்றிட்டான். எது எது?
முதல்ல என்ன இருக்கிறது? என்ன இருக்கிறது?
இல்லை இல்லை, அது ஒரு கட்டை.
கட்டையா? முதல்ல
எப்படியாவது இவங்களுக்கு ஒரு முதலையை காட்டணும்னு சொல்லி சக்கீபும் தேர்றார் சொல்கிறார். அம்புடுது இல்லை.
காட்டல ஜானையும் காட்டையில பாத்தீங்களா?
எப்படி திரும்பி மறுபடியும் சொல்லுங்க.
மறந்துட்டேன் நாங்க. முதலையும் காட்டல ஜானையும் காட்டல, ஏமாந்துறீங்க எங்களை கூட்டி கொண்டு வந்து.
ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் போகிறதுக்கு முன்னாடியே அதை காட்டிடுவோம்.
கடைசியில ஒல்லாந்திர காலத்து காலத்தை தான் காட்டுனீங்க.
சக்கீப் நம்மளை ரொம்ப ஜெரின் வந்துட்டு கடும் இதாக சொல்லிக்கிறீங்களா?
உங்களை யானையை கூட யானை ஹவுட்டுக்கு உங்களை விடுறதுக்கு இருக்க போடுங்கோ.
இதை நீங்க போடக்கூடாது ஆடுற காட்டி தான் இப்படி கேட்கிறேன்.
இல்லை நீங்க போடுங்கோ.
இல்லை போடு இல்லை. பாருங்க, காந்தி பூங்காவில் நிற்கிறோம். ஸோ இங்கே போட் சவாரி, இந்த இடத்துலையும் போட் சவாரி இருக்குது. இங்கே
போமா போட்ல
எவ்வளோ மச்சான்?
போமா, ஒரு வாரம் போய் பாக்க.
நாங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும், போட்டு வேண்டாம்.
நாங்கள் அடுத்த கட்டம் போவோம். எவ்வளோ போகுதான் போட் தெரியுமா? எவ்வளோண்டு கேளுங்களேன் பார்ப்போம்.
கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மட்டக்களப்புல கடல் கன்னி ஃபேமஸ், ஆனா நிலத்துல பாப்பேன்னு யோசிக்கிறேன்.
ஐயா எவ்வளோ ஐயா போறதுக்கு?
எப்படி எப்படி?
என்ன அலசின் வாங்கலாம் போ. என்ன நீங்க
அலசின்னு சொல்கிறத முடிவை வச்சு தான். எவ்வளோ மாமா போகுது போட்டுக்கோ?
அதுக்கு போறோம்னா 9000 இதுக்கு 18, இதுல 14 பேர் போகலாம்.
அதில் 14 பேர் போகலாம், இதில் 8 பேர் போகலாம். ஆனால் உண்மையாலுமே 8 பேர் 14 பேர் எல்லோரும் சேர்ந்து போகிறது தான் நல்ல மெனு. அப்போ வந்துட்டு அந்த உங்களுக்குரிய கொஸ்டிங்கள் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் மட்டும் சொன்னால் யாராவது போட்டுக்கு போகக்கூடிய ஆட்கள் வந்தால் போகலாம். ஏன்னா இங்கேயும் வந்துட்டு ஒரு நண்பர் ஒருவர் வந்துட்டு இருக்கிறார்.
தலைவர் போக கூப்பிட ஒன்னாண்டு குடிக்காது.
ஸோ அங்கே வந்து சைட் ஆகட்டுறாரு, இவிடத்தை வரப்போகிறார். ஆனால் ஒரு தண்ணிக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு அந்த போர்டு ஆடுதுன்னு பாருங்க. என்ன போக மாட்டேன் சொல்கிறீங்களா 3 பேரும்? என்ன
வேண்டாம், நாங்க அடுத்த இடத்துக்கு போவோம்.
அவருக்கு ஒன்னாதான், அவருக்கு அங்க வேலை இருக்காமா,
அடுத்த கட்டத்துக்கு வேலை கொஞ்சம் இருக்குது. என்ன இதுக்குள்ளே நீங்கள் உண்மையாக தானே நீங்கள் இப்போ சொன்னீங்க ஒரே வீடியோவில் இந்த பெட்டிக்குள்ள நான் சுற்றி காட்ட போகிறேன் அப்படின்ற ஒரு பிளானில் வந்திருக்கிறேன்.
அவன் சாப்பாடு ரெடி பண்ண.
அப்போ இப்படியே நீங்கள் காந்தி பூங்காவில் நின்று இல்லாமல் இன்றைக்கு என்ன செய்யாது, அது முடியாது.
சரியா?
நாங்கள் நகர்ந்து போவோமே.
ம்.
காந்தி பூங்காவை நாங்கள் முடிச்சுட்டு இந்த பெட்டிக்கலை ரோடால் வந்து இப்போ போயிட்டு இருக்கிறோம்.
இங்கே வந்துட்டு அவங்களுக்குரிய நிறைய கடை தொகுதிகள் வந்துட்டு இந்த இடத்துல காணப்படுது. மற்ற இடங்களோட வந்து ஒப்பிட்டு பார்க்கையில் வந்து பெட்டிக்கொல்லோவில் வந்துட்டு அதிக அளவான கடைகள் இருக்கும். அதே மாதிரி அதிக அளவான ரவுண்டு போர்டுகளும் இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்விடத்துல ஒரு ரவுண்டு போர்டு இருக்குது. ஸோ இப்படி நிறைய ரவுண்டு போர்டுகளை நீங்கள் பார்க்கலாம் பெட்டிக்கொல்லோவில். ஆனால் எங்களோட அலஸ்தீன் ப்ரோ வந்து ஹோல் சிலோனுக்கு வந்துட்டு ஆட்டோவில் ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து இப்போ ஃபுல் இதாகிட்டார், அது எக்ஸ்பர்ட் ஆகிட்டார்.
எக்ஸ்பர்ட்.
மட்டக்களப்பு ஊருக்குள்ளால போயிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு தான் போக போறோம். இப்ப
அதிக அளவான தண்ணி கூடி இருக்குது. நாங்கள் முன்னாடி ஒரு தரம் இந்த ரோடால் வரக்குள்ள இந்த அளவுக்கு ரோட் வரங்காலும் தண்ணி இருக்கலை.
தண்ணி இல்லை,
இப்போ என்னடான்னு சொல்லி பார்த்தா நிறைய தண்ணிகள் கூட்டிருக்குது. ஆனால் இந்த ரோடை பார்த்தாலே எங்களுக்கு வந்துட்டு கடும் ஒரு இயற்கை செழிப்பான ரோடாக இருக்கும், அழகாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த காற்றுகளும் வந்துட்டு நல்லா கூலாக இருக்கும்.
தண்ணியில மட்டும் வாரானே காத்து.
இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இந்த இடம் வந்து எவ்விடத்துல இருக்குன்னு சொன்னால் எங்களோட Batticaloa light house area. So இந்த இருக்குது பாருங்கள், ஒரு பெரிய ஒரு லைட் ஹவுஸ். ஸோ இந்த இடத்துல ஸ்பெஷல் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்துட்டு ஒரு பார்க் மாதிரி அமைப்பு தான். நிறைய பேர் வந்துட்டு ஃபேமிலிஸோட வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துலையும் வந்துட்டு அதிக அளவான போட் சஃபாரி தான் இந்த இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. என்னென்னு சொல்லி நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல எங்களுக்கு கூட வந்தவர் வந்துட்டு கடும் காற்று வாங்கிட்டு இளைப்பாறிட்டு இருக்கிறார். எப்படி இருக்குது இந்த இடம்?
நல்லா
நல்லா இருக்குதுல்ல? இவ்விடத்துல எவ்வளோ நேரம் பண்ணாலும் ஆ
இப்படி ஒரு இடம் தூரம் இருந்தா நல்லா இருக்குது. முல்லைத்தீவுலங்கிற வீட்டுல இருந்து கனதூரம் போகணும், அதான் கவலை.
கனதூரம் போகணும். சரி, அதான் கவலை. இப்படி இருந்தால் இவ்விடத்துலேயே வந்து வாடியை போட்டுடலாம், இருந்துரு
ஓ இருந்துடலாம். ஒரு வீடியோ எடுத்து போட்டு வந்து இருக்க வேண்டியான இப்படி ஜாலியா.
ஜாலியாக இருந்தால் சரி. ஸோ அவர் ஜாலியாக இருக்கட்டும். ஸோ இங்கெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரது போட் சஃபாரிக்குரிய மெயினான பிளேஸ் இருக்குது இடத்துல. சரி வாங்க அங்கே போவோம்.
நாங்கள் 4 6 பேர் வேலையோம்.
இந்த நிர்ணயிக்கப்பட்ட தொகை தான் எடுக்கலாம்.
ஓ ஓ ஏன்னா அதுக்கு மக்களுக்காண்டி தான் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் கூடையும் எடுக்கல குறையும் எடுக்கல. விளக்காராக்களும் அதுதான், நம்ம இந்தியாக்களும் அப்படிதான்.
என்ன மாதிரி போகுது இப்போ? ஆட்கள் குறைவா?
பரவாயில்ல, எங்களுக்கு பரவாயில்ல.
ஆட்கள் வாராங்களா?
ஓ இருந்து இருந்து மட்டும் வருவாங்க. என்னப்பா அந்த 8ஆம் மாதம் 7ஆம் மாதத்தை அந்த வெளியிலேருந்து ஆக்கள் வராங்க, அதில் கொஞ்சம் போட்டு ஓடணும்.
மற்றதுல அந்த இந்த
இப்போ இது இந்த மார்கழி தான், இப்போ கொஞ்சம் மழை சீசன்.
இந்த
அது ஸ்கூல் லீவ் என்றாலும் வருவாங்க.
இந்த இடத்துல வந்து அந்த என்ன போய் கேட்டுட்டு நிற்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் இங்கேருந்து போட்டில் போய் பார்க்கலாம், எப்படி பேக்கேஜுகள் அப்படின்னு கேட்குறாங்க.
அது சித்திரை இந்த தீபாவளி அது இது.
அது வந்து நாவல் தான் அந்த, அதுதான் அந்த அங்கால கடை இல்லை.
கடும் முக்கியமான விஷயம் என்னென்னா உள்ளூர் மக்களுக்கும் வெளிநாட்டு மக்கள் ஃபாரினர்ஸுக்கும் வந்துட்டு ஒரே ப்ரைஸ் தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு கொடுக்குறாங்க. எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கணுமா மட்டும் சொன்னால் 10,000 ரூபா ஒரு போட்டுக்கு ஒரு மணித்தியாலம், 8 பேர் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, எங்களை அப்படியே பார்த்தா இங்கே வந்துட்டு நண்பர்கள் மீனும் வந்துட்டு வீசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்குது. எல்லாம் இங்கே பாருங்கள், இந்த தென்னை மரங்கள் எல்லாம் வந்துட்டு முன்னாடி வச்சது தான். நம்ம இப்போ வந்துட்டு தண்ணிகளுக்கு வந்துட்டு கூடினதில் மரங்கள் எல்லாம் தண்ணிகளுக்குள்ளே நிற்கிது. ஸோ இந்த கல்லடி பாலம் இந்த தண்ணியை வச்சுக்கிட்டு இங்கே அதிகளவான டூரிஸ்ட் பாயிண்ட்டுகளை வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒரு தீவும் இருக்குதாம். அங்கே போகக்குள்ள பார்க்கலாமாம், தனியே இருக்குமாம், அந்த தீவுக்கும் போகலாமாம் அப்படின்றாங்க. அங்கே நிறைய மக்கள் நிற்கிறாங்க, அந்த இடங்கள்ல நிறைய மக்கள் நிற்கிறாங்க. எல்லாருமே இங்கேருந்து தான் போகலாம். மற்றபடிக்கு அதுக்கு அந்த இடத்துக்கு வாரேன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த படகு சவாரி மூலமாக தான் போகலாம். ஸோ அங்கே அந்த ஏரியாக்களுக்குள்ளே வந்துட்டு சின்ன பிள்ளைகள் வந்துட்டு விளையாடக்கூடிய பிளேஸ்களும் இருக்குது. எப்படி அலசின் வளங்கள் எப்படி என்ன விஷயம் என்ன விஷயம் ஒன்றும் இல்லை பேசுகிறீங்க இல்லைன்னு ரெண்டு பேரும் தனியாக குசு குசுன்னு கதைச்சிட்டு போகிறாங்க.
ஆ, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன விஷயம் என்று கேட்டால் சொல்கிறாங்க இல்லை. அவர் அப்படியே விட்டுட்டு போவோமா? ஜெரின் வந்துட்டு கடும் சீரியஸ் அப்படியே ஆற்றுல எடுத்துட்டு இருக்கார். அவட இருந்துட்டு அவரை மெதுவாக விட்டு விட்டு போவோமா?
தண்ணியில காத்து பட்டு வரையும் சில்லண்டு கிரி சில் பண்றாரு.
சில் பண்ணுறாருன்னு. சரி, அப்போ இந்த இடத்துல இருந்து நாங்கள் விடை பெற்றுட்டு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போக போகிறோம். ஸோ இவரை விட்டுட்டு போக மாட்டோம் பிளான் போட்டிருந்தோம். இனி அலசின் விடுற பாடில் இவரை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. சரி வாங்க போ, ரைட்டு போ.